இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் விஜய் தலைமையிலான கட்சி முதன்முறையாக களமிறங்க உள்ள நிலையில் தமிழக அரசியல் அரங்கில் புதிய பரபரப்புகள் எழுகின்றன. திமுக, அதிமுக போன்ற முக்கிய கட்சிகளில் இருக்கும் அதிருப்தியாளர்கள், சீட் வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள் மற்றும் எதிர்கால அரசியல் எதிர்பார்ப்பில் இருப்பவர்கள் தற்போது விஜய் கட்சிக்கு தங்களை இணைக்க முனைவதாக செய்திகள் வெளியாகி வருகிறது. இதனால் நடிகர் விஜய் உருவாக்கிய புதிய அரசியல் இயக்கத்திற்கு ஊக்கம் கிடைக்கும் அளவிற்கு பலன் ஏற்படும் என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்று அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் வருமான வரித்துறை ஐஆர்எஸ் அதிகாரியாக இருந்த arun raj தனது பதவியிலிருந்து விலகி விஜய் கட்சியில் இணைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விஜய்க்கும் அருண்ராஜுக்கும் கடந்த பத்து ஆண்டுகளாக நெருக்கமான நட்பு இருந்து வருவதாகவும், விஜய் எதிர்கொண்ட வருமான வரித்துறை சோதனைகளில் அவரே முக்கிய பங்கு வகித்ததாகவும் சொல்லப்படுகிறது.